வணக்கம். நான் கட்டைக்காடு கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவரும் சமாதான நீதவானுமாகிய திருமரியாம்பிள்ளை வசந்தகுமார். நான் கிராம மட்ட அமைப்புகளில் பலவற்றிலிருந்து எமது கிராமம் சார்ந்த பல முன்னேற்பாடுகளில் செயற்பட்டு வருகின்றேன். பலருடன் இணைந்து, என்னுடன் பலருடன் தோள் கொடுத்து அவர்களுடன் இணைந்து நான் செயற்படுகின்றேன். இம்முறை எனது தெரிவு ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கின்றது. எமது கிராமம் பருத்தித்துறை பிரதேச சபை என்பது ஒரு நீண்ட ஒரு பிரதேசமாகும். ஆகவே அந்த வகையிலே பல இதற்கு முன்னிருந்த பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் பல முறை முயற்சித்தும் சில செயற்படுத்த முடியாத வேலைகள் நிறைய இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய நிதி வளங்களும் அவர்களுக்கு கிடைக்கவில்லையோ தெரியாது. இந்த முறை நானும் தம்பி கலைச்செல்வன் அவர்களும் எமது இந்த தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிடுகின்றோம். ஆகவே மக்களாகிய நீங்கள் ஜனநாயகம் நிறைந்த இந்த நாட்டில் எங்களை சங்கு சின்னத்தில் போட்டியிடும் எங்களை நீங்கள் ஆதரிப்பீர்களாயிருந்தால் நாம் எமது வட்டாரத்தையும் எமது கிராமங்களையும் 100%, அதாவது பிரதேச சபையின் கட்டுப்பாட்டுக்கு அமைவாக எங்களுக்கு வழங்கப்படும் அதிகாரங்களை வைத்து 100% எமது கிராமத்தை வளம்படுத்துவோம். ஆகவே உங்களது எண்ணம் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சங்க சின்னத்தையும் நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள். உங்களை வீடு தேடி நாங்கள் வருகின்றோம். எங்களை ஆதரியுங்கள். எமது கிராமம் புத்தொழில் பெற்று வர வேண்டும் என்று சொல்ல சொன்னால் அது மக்களாகிய உங்கள் கையில் இருக்கின்றது. எங்களை ஆணையிடுவது நம்பிக்கையிட்டு எங்களை அனுப்புவீர்களாயிருந்தால் எமது கிராமம் சுபீட்சமடையும் என்பதை தங்களுக்கு கூறியிருக்கின்றேன்.